பொதுக்காலத்தினுடைய 4வது வாரம் இந்த வாரம். பொதுக்காலத்தினுடைய 4வது வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து இந்த நாளுக்குரிய வாசகத்தை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 முடிய. சகோதரர் சகோதரிகளே, திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடைய இருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள். அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் ரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 22. ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
உமக்கு அஞ்சுவோர் முன்னிலையில் என் பொருத்தனைகளை செலுத்துவேன். எளியோர் உணவு உண்டு நிறைவு பெறுவர். ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. அவர்கள் இதயம் என்றென்றும் வாழ்வதாக.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி 5வது பிரிவு 21வது வாக்கிலிருந்து 43வது வாக்கு வரை.
இயேசு படகிலேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையிலே இருந்தார். தொழுகைக்கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலிலே விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கின்றாள், நீர் வந்து அவள் மீது உம்முடைய கைகளை வையும், அப்பொழுது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்ளுவாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவரோடு சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவரது நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையிலே அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அந்த பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தன்னுடைய நோய் நீங்கி நலம் பெற்றதை தன்னுடைய உடலிலே உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கின்றீரே என்றார்கள். ஆனால் அவர் தன்னுடைய மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகைக்கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கின்றீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவினுடைய காதிலே விழுந்ததும் அவர் தொழுகைக்கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோப்பினுடைய சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறு ஒருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகைக்கூட தலைவரின் வீட்டுக்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகின்றாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியினுடைய தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அந்த சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியினுடைய கையை பிடித்து அவளிடம், தலித்தாகும் என்றார்.
அதற்கு, சிறுமி, உனக்கு சொல்லுகின்றேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அந்த சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய் மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரியப்படுத்தக் கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் அவர் சொன்னார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
உடலிலிருந்து சக்தி வெளிப்படுவதையும் வேறொரு மனிதனிடமிருந்து வருகின்ற சக்தி எதிர் நிற்கின்ற அல்லது மற்ற ஒரு மனிதனுடைய வாழ்வை தொடுகிறது என்பதையும் இந்த நாளிலே அறிவதற்காக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசுவை நோயுற்ற ஒரு பெண்மணி தொடுகின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கை மிக அற்புதமாய் இருந்ததனால் அவர்கள் தன்னுடைய உடலிலே அந்த நோய் நீங்கி தான் நலம் பெற்றதை உணர்ந்தார் என்று எழுதப்படுகின்ற வாக்கை பார்க்கின்றோம். அதே வேளையிலே இயேசு கூறுகின்றார், தன்னிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தான் உணர்ந்தேன் என்று கூறுகின்ற வாக்கையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதனுடைய எண்ணம் வேறொரு மனிதனை தொடும். அந்த வேறொரு மனிதனுடைய எண்ணம் அவன் பெறுகின்ற அந்த சக்திக்கு ஏற்ப அது அவனை பாதிக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். நலமான எண்ணத்தோடு செயல்படுகின்ற பொழுது நல்ல விளைவுகளே ஏற்படுகின்றது. சுகமான எண்ணங்களோடு வெளிப்படுகின்ற பொழுது அதுவும் மிக அற்புதமான பலனை தருகின்றது. ஆனால் அதே வேளையிலே தவறான எண்ணங்கள், உணர்வுகள் வெளிப்படுத்தப்படுகின்ற பொழுது அது நிச்சயமாய் எதிர்மறையான பாதிப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றது என்பதையும் வாழ்விலே கண்டுணர்ந்து எத்தகைய எண்ணங்களை, எத்தகைய சக்தியை, ஆற்றலை வெளிப்படுத்துகின்றோம் என்பதிலே விழிப்போடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் நாளிலே நடந்து கொள்ள நாம் விழைவோம். ஆண்டவரை போல நேர்மறையான, நலமான, நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தவும் பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்ளவும் இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக்கொண்டு செயலாற்ற முன்வருவோம். ஆண்டவர் இயேசுவை என்றென்றும் கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.